திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 11. நாடித்தேடி. நாடித்தேடித் தொழுவார்பால் நான் நத்தாகத் திரிவேனோ, மாட கூட பதி ஞான வாழ்வை சேரத் தருவாயே. பாடற் காதற் புரிவோனே பாலை தேனொத்து அருள்வோனே ஆடற் தோகைக்கு இனியோனே ஆனை காவிற் பெருமாளே. முருகப்பெருமானே, உம்மை விரும்பி தேடி வந்து தொழுகின்ற அடியவரிடத்தில் அடியேன் விருப்பம் கொண்டு அவர் பின் திரியமாட்டேனோ? மாடங்கள் நிறைந்த மதுராபுரியாகிய துவாதசாந்த பெருவழியில் விளைகின்ற பெருவாழ்வாகிய பரஞான வாழ்வை சேர அடியேனுக்கு அருள் புரிவீராக. பாடலில் அன்பு செய்பவரே, பால் போலவும் தேன் போலவும் இனிய அருள் புரிபவரே, நடனம் புரிகின்ற மயிலுக்கு இனியவரே, திருவானைக்காவில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 12. கொடிய மதவேட்கை. கொடிய மதவேட்கை கணையாலே குரைகழ் நெடுநீலக் கடலாலே நெடிய புகழ் சோலை குயிலாலே நிலைமை கெடுமானைத் தழுவாயே. கடி அரவு பூணர்க்கு இனியோனே கலைகள் தெரிமா மெய்ப் புலவோனே அடியவர்கள் நேசத்து உறைவேலா ஆறுமுக வினோதப் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: செருக்குள்ள கொடியவனான மன்மதவேளின் கை செலுத்துகின்ற பாணங்களாலும் ஒலிக்கின்ற நெடிய நீல நிறக் கடலாலும் பெரிய புகழ்பெற்ற சோலையில் உள்ள குயிலாலும் தனது நிலைமை தடுமாறுகின்ற மான் போன்ற இந்த பேதையை அணைத்தருள்வாயாக. கடிக்கின்ற குணத்தையுடைய பாம்பை ஆபரணமாக அணிந்துள்ள சிவபிரானுக்கு இனிய குழந்தையே, சகல கலைகளையும் தெரிந்த சிறந்த உண்மை புலவனே, அடியார்களுடைய அன்பில் உறைவிடம் கொண்டுள்ள வேலவனே, ஆறு திருமுகங்களை உடைய அதிசயம் நிறைந்த பெருமையிற் சிறந்தவரே. இப்பாடல் அகப்பொருள் துறையில் பாடப்பட்டுள்ளது. அதாவது தலைவன் தலைவி பாவத்தில் பாடப்பட்டுள்ளது. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 13. இருவினை பிறவி. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள்பட்டு அலைய புகுதாதே திருவருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோ. அரியயர்க்கு அரிதற்கு அரியானே அடியவர்க்கு எளிய அற்புத நேயா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடுமுடி குமர பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: நல்வினை தீவினை என்னும் இருவினை காரணமாக தோன்றும் பிறவி என்கின்ற இக்கடலில் மூழ்கி வேதனைகளில் அவஸ்தைப்பட்டு அலையுமாறு புகாமல் உனது திருவருளாம் கருணை ஒளியாலே திறமான வகையில், அதாவது நிலையான வகையில் நான் நல்ல கதியை பெறுவேனோ? திருமாலும் பிரம்மனும் அறிதற்கு அரியவனே, அடியார்களுக்கு எளியவனாய் கிடைக்கும் அற்புத நண்பனே, குருமூர்த்தியாய் சிவபிரானுக்கு அருளிய ஞான ஆச்சாரியரே, கொடுமுடி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் குமர கடவுளே, பெருமையிற் சிறந்தவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு, பாடல் எண் 14. சிகரமருந்த. சிகரமருந்த வாழ்வது சிவஞானம், சிதறி அலைந்து போவது செயலாசை, மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திடா அருள் புரிவாயே. அகர நெருங்கினாமயம் உறவாகி அவசமொடுங்கையாரொடும் முனம் ஏகி ககனமிசைந்த சூரியர் புக மாயை கருணை பொழிந்து மேவிய பெருமாளே. இப்பாடலின் பொருள்: சிவாய நம என்னும் பஞ்சாட்சரத்தில் உள்ள சி என்னும் மகாமனுவை உச்சரிப்பதனால் உண்டாவது சிவஞானமாம். அத்தகைய உச்சரிப்பால் சிதறுண்டு அலைந்து மனம், வாக்கு, காயம் இவைகளினால் உண்டாகும் செயல்களும் ஆசைகளும் ஆகும். ம என்னும் எழுத்து நெருங்குவதால் வந்து கூடுவதுதான் மகாமாயம். உன்னை தியானித்து அதன் பயனாக நினைந்திடா அருள், அதாவது நினைப்பு மறப்பு அற்ற நிலையை அருள் புரிவாயாக. மகேந்திரபுரியின் வீதிகளில் நெருங்கி வந்தால் வருத்தத்துக்கு இடமாகி மயக்கத்துடனும் தன் செயலற்றும் முன்னம் சூரனது அரசாட்சி காலத்தில் சென்று ஆகாயத்திற் பொருந்தியிருந்த ஆதித்தர் பன்னிருவரும் அவ்வூரிற் புக அஞ்சி புக சூரசம்ஹாரம் செய்து அவர்களுக்கு கருணை பாலித்து மாயாபுரியில் வீற்றிருக்கும் பெருமையிற் சிறந்தவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
திருவானைக்கா முருகனுக்கு,
அரோகரா
திருப்பாண்டி கொடுமுடி குமரனுக்கு,
அரோகரா
மாயாபுரி முருகனுக்கு,
அரோகரா.
ஆனை காவில் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே
ஞான வாழ்வை தருவாயே.
நாடித்தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ மாட கூடற் பதிஞான வாழ்வை சேர தருவாயே. பாடற் காதற் புரிவோனே பாலை தேனோத்தருள்வோனே ஆடர் தோகை கினியோனே ஆனை காவேர் பெருமாளே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே
ஞான வாழ்வை தருவாயே.
கொடிய மத வேள்கை கணையாலே உரை கண்ணெடு நீல கடலாலே நெடிய புகழ் சோலை கோயிலாலே நிலைமை கெடுமானை தழுவாயே. கடியரவு பூணர்கினியோனே கலைகள் தெரிமாமை புலவோனே அடியவர்கள் நேசத்துறை வேளாறு முக வினோத பெருமாளே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே
ஞான வாழ்வை தருவாயே.
இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோம். அரியயர் கரிதர் கரியானே அடியவர் கிளியர் புதனேயா குருவென சிவனு கருள் போதா கொடுமுடி குமர பெருமாளே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே
ஞான வாழ்வை தருவாயே.
சிகரமருந்த வாழ்வது சிவஞானம் சிதறி அலைந்து போவது செயலாசை மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திடா அருள் புரிவாயே. அகர நெருங்கி நாமயம் உறவாகி அவசமுடுங்கையாரொடும் முனமேகி ககனமிசைந்த சூரியர் மாயை கருணை பொழிந்து மேவிய பெருமாளே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை
தருவாயே.
சிகரமருந்த வாழ்வது சிவஞானம், சிதறி அலைந்து போவது செயலாசை, மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திட அருள் புரிவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஞான வாழ்வை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.